எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் இயற்பகை நாயனார். இயற்பகை நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவரை இல்லையே எனாத இயற்பகைக்கு அடியேன் என்று திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் வர்ணிக்கின்றார். இவர் சோழ நாட்டிலே காவேரி சங்கமம் எனும் புனித தீர்த்தத்தினால் புகழ் பெற்ற காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்து வளர்ந்து வந்தார். வணிக குலத்தினரான இவர் தம் வணிகத் திறத்தினால் பெரும் செல்வந்தராகவும் வாழ்ந்து வந்தார். இல்லறத்தின் பெரும் பேறு இறையடியார்களின் குறை தீர்ப்பதே என்பதை கொள்கையாக கொண்டும் வாழ்ந்து வந்தார். ஆதலால் சிவனடியார் எவராக இருந்தாலும் அவர் வேண்டுவதை இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் இயல்பினராயும் வாழ்ந்து வந்தார். அவ்வாறு வாழ்ந்து வரும் நாட்களில் அவர் பெருமையை உலகத்தாருக்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் திருவுளம் பற்றுகின்றார். ஒரு நாள் சிவபெருமான் தூய வெண்ணீறு பொன்மேனியில் அணிந்து தூர்த்த வேடமுடைய வேதியர் குலத்தினராய் இயற்பகை நாயனாரின் இல்லத்தை அடைகின்றார். நாயனார் அந்த அடியாரை உளம் நிறைந்த அன்புடன் எதிர்கொண்டு, முனிவர் இங்கு எழுந்தருளியது என் பெருந்தவப் பயனென்று வழிபட்டு வரவேற்றார். வேதியர் அன்பரை நோக்கி, சிவனடியார்கள் வேண்டியனவற்றையெல்லாம் ஒன்றும் மறுக்காத உம்மிடத்திலே ஒரு பொருளை விரும்பி இங்கு வந்தேன். அதனை நீ தருவதற்கு இணங்குவீராயின் வெளியிட்டுச் சொல்வேன் என்று கூறுகிறார். இதை கேட்ட இயற்பகையார், என்னிடம் இருக்கும் எந்த பொருளாயினும் அது எம்பெருமானாகிய சிவனடியாரது உடைமை, இதில் சிறிதும் சந்தேகமில்லை, நீர் விரும்பியதனை அருளிச் செய்வீராக என்று உரைக்கின்றார். இதை கேட்ட வேதியர், உன் மனைவியை விரும்பி வந்தேன் என்று சொல்கிறார். நாயனார் முன்னை விட மகிழ்ச்சி அடைந்து, எம்பிரான் என்னிடம் உள்ள பொருளையே வேண்டி நிற்பது எனது புண்ணிய பயனாகும் என்று கூறி விரைந்து வீட்டிற்குள் புகுந்து கற்பிற் சிறந்த மனைவியாரை நோக்கி, பெண்ணே, இன்று உன்னை இம்மெய்த்தவர்க்கு நான் கொடுத்து விட்டேன் என்று கூறுகிறார். இதனை கேட்ட மனைவியார் சற்றே மனம் கலங்கி பின்னர் தெளிந்து தன் கணவரை நோக்கி, என் உயிர் தலைவரே, என் கணவராகிய நீர் எமக்கு பணித்தருள கட்டளை இதுவாயின் நீர் கூறியது ஒன்றை நான் செய்வதன்றி எனக்கு வேறு ஒரு உரிமை உளதோ?
என்று சொல்லி தன் பெரும் கணவராகிய இயற்பகையை வணங்கி நிற்கிறார். இயற்பகையாரும் இறைவனடியாருக்கு என்று தம்மால் அளிக்கப் பெற்றமை கருதி அந்த அம்மையாரையும் வணங்கி நின்றார். திருவிலும் பெரியவளாகிய அந்த அம்மையார் அங்கு எழுந்தருளிய மறைமுனிவர் சேவடிகளை பணிந்து திகைத்து நின்றார். மறைமுனிவர் விரும்பிய வண்ணம் மனைவியாரை கொடுத்து மகிழும் மாதவராகிய இயற்பகையார் அந்த மறையவரை நோக்கி, இன்னும் யான் செய்தற்கரிய பணி யாது என இறைஞ்சி நின்றார். வேதியராக வந்த இறைவன், இந்த நங்கையை யான் தனியே அழைத்துச் செல்வதற்கு உனது அன்புடைய சுற்றத்தாரையும் இந்த ஊர் மக்களையும் கடந்து செல்வதற்கு நீ எனக்கு துணையாக வருதல் வேண்டும் என்று கேட்க, இதனை கேட்ட இயற்பகையார் யானே முன்னறிந்து செய்தற்குரிய இந்த பணியை விரைந்து செய்யாமல் எம்பெருமானாகிய இவர் வெளியிட்டு சொல்லும் அளவிற்கு காலம் தாழ்த்தி நின்றது பிழையாகும் என்று எண்ணி வேறிடத்திற்குச் சென்று போர்க்களம் பூண்டு வாளும் கேடயமும் தாங்கி வருகிறார். வேதியரை வணங்கி மாதினையும் அவரையும் முன்னே போகச் செய்து அவர்களுக்கு துணையாக இவர் பின்னே தொடர்ந்து செல்கின்றார். இந்த செய்தியை அறிந்த மனைவியின் சுற்றத்தாரும் நாயனாரின் சுற்றத்தாரும் அவன் மனைவியை மற்றொருவன் கொண்டு போவதா என வெகுண்டனர். தமக்கு நேர்ந்த பழியை போக்குவதற்கு போர்க்கருவிகளையெல்லாம் தாங்கியவர்களாய் வந்து மறையவரை வளைத்து கொண்டனர். தூர்தனே போகாதே, நல்குலத்தில் பிறந்த இந்த பெண்ணை இங்கேயே விட்டுவிட்டு எமது பழி போக இவ்விடத்தை விட்டு போ என்று கூறுகின்றனர். மறைமுனிவரான சிவபெருமான் இதைக் கண்டு அஞ்சியவரைப் போன்று மாதினை பார்த்தார். மாதரும், இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும் என்று கூற, வீரக்கழல் அணிந்த இயற்பகையார் அடியேன் அவர்களை எல்லாம் வென்று வீழ்த்துவேன் என வேதியருக்கு தேறுதல் கூறி போருக்கு வந்த தம் சுற்றத்தாரை நோக்கி, ஒருவரும் எதிர் நில்லாமல் ஓடிப் பிழையும், அன்றேல் என் வாட்பகைக்கு இலக்காகி துணிபட்டு துடிப்பீர் என்று அறிவுறுத்துகின்றார். இதனை கேட்ட சுற்றத்தார்கள், நீ என்ன காரியத்தை செய்துவிட்டு இவ்வாறு பேசுகின்றாய்? உன் செயலால் இந்த நாடு அடையும் பழியையும் இது குறித்து நம் பகைவரானவர் கொள்ளும் இகழ்ச்சி சிரிப்பினையும் எண்ணி நாணாது உன் மனைவியை வேதியனுக்கு கொடுத்து வீரம் பேசுவதோ? நாங்கள் போரிட்டு ஒரு சேர இறப்போமே அன்றி உன் மனைவியை மற்றையவனுக்கு கொடுக்க ஒருபொழுதும் சம்மதியோம் என்று வெகுண்டு எழுந்தனர்.
இதனைக் கண்ட இயற்பகையார், உங்கள் உயிரை விண்ணுலகுக்கு ஏற்றி இந்த நற்றவரை தடையின்றி போக விடுவேன் என்று கூறி உறவினரை எதிர்த்து போரிடுவதற்கு முந்துகிறார். உறவினர்கள் மறையவரை தாக்குவதற்கு முற்பட அது கண்டு வெகுண்ட இயற்பகையார் சுற்றத்தார் மேல் பாய்ந்து அவர்களுடைய கால்களையும் தலைகளையும் துணித்து வீழ்த்தினார். பலராய் வந்தவர் மீதும் தனியாய் அகப்பட்டவர் மீதும் வேகமாய் பாய்ந்து வெட்டி வீழ்த்துகிறார். எதிர்ப்பவர் ஒருவருமின்றி உலாவித் திரிந்த இயற்பகையார் வேதியரை நோக்கி, அடிகள் நீர் அஞ்சா வண்ணம் இந்த காட்டினை கடக்கும் வரை உடன் வருகின்றேன் என்று கூறி துணையும் சென்றார். திருச்சாய்க்காட்டை சேர்ந்த பொழுது மறைமுனிவர் நீர் வீட்டுக்கு திரும்பிச் செல்லலாம் என்று கூற இயற்பகையாரும் அவரை வணங்கிவிட்டு ஊருக்கு திரும்பிச் சென்றார். மனைவியாரை உவகையுடன் தந்துவிட்டு திரும்பியும் பாராது செல்லும் நாயனாரது அன்பின் திறத்தை எண்ணி இறைவன் மகிழ்ந்து மெய் சிலிர்த்துப் போனார். மெய்மை உள்ளமுடைய நாயனாரை மீண்டும் அழைக்கத் தொடங்கி, இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டு நீ வருவாய் ஓலம், அயர்விலாதானே ஓலம், செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் ஓலம் என்று இறைவன் நாயனாரை அழைத்து அருளுகின்றார். அழைத்த பேரோசையினை கேட்ட இயற்பகையார், அடியேன் வந்தேன் வந்தேன், தீங்கு செய்தார் உளராயின் அவர்கள் என் கைவாளுக்கு இலக்காகின்றனர் என்று கூறி விரைந்து வருகின்றார். மாதொரு பாகனாகிய இறைவனும் தனது தொன்மை கோலத்தை கொள்வதற்காக அவ்விடத்தை விட்டு மறைந்தருளுகின்றார். அந்த சமயத்தில் அங்கு சென்ற இயற்பகையார் முனிவரை காணாது அவருடன் சென்ற மாதினை காண்கிறார். அந்த வேளையில் வான்வெளியிலே இறைவன் மாதொரு பாகராக எருதின் மேல் தோன்றியருளும் தெய்வக் கோலத்தை காட்டி அருள இயற்பகையார் நிலத்திலே விழுந்து பல முறை தொழுகின்றார். அப்பொழுது அம்மையப்பராகிய இறைவர், பழுதில்லாத உன் அன்பின் திறம் கண்டு மகிழ்ந்தோம், உன் மனைவியுடன் நம்மில் வருக என்று திருவருள் புரிந்து மறைந்தருளினார். உலக இயற்கையை மீறி செயற்கரும் செய்கை செய்த திருத்தொண்டராகிய இயற்பகையாரும் தெய்வ கற்பினை உடைய அவர்தம் மனைவியாரும் ஞானமா முனிவர் போற்ற நலமிகு சிவலோகத்தில் இறைவனைத் தொழுது உடனுறையும் பெருவாழ்வு பெற்றனர். அவர்தம் சுற்றத்தாராய் அவருடன் போர் செய்து உயிர் துறந்தவர்களும் வானுலகம் அடைந்து இன்புற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.